அவன் மிகுந்த தேவபக்தி உள்ளவன். அவனுடைய பக்கத்து வீட்டுக்காரனுக்கு திடீரென்று மிகப்பெரிய பணத்தேவை ஏற்பட்டது. தேவ பக்தனிடம் உதவி நாடிச் சென்றான். ஆனால் தேவ பக்தனோ எந்த உதவியும் அவனுக்கு செய்யவில்லை. அன்று கனவில் தேவ பக்தனிடம் கடவுள் வந்து, நான் உன்னுடைய கஷ்டங்களில் எத்தனை முறை உனக்கு உதவி செய்திருக்கிறேன், நீ உன் அண்டை வீட்டான் கஷ்டத்தை போக்கவில்லையே ஏன் என்று கேட்டார். அதற்கு அந்த தேவபக்தன், கடவுளே, நீர் எனக்கு பல உதவிகளை செய்திருக்கிறீர், அதை நான் நன்கு அறிவேன். ஆனால் என்னுடைய அண்டை வீட்டுக்காரன் என்னுடைய கஷ்டத்தில் ஒருமுறை கூட உதவினதே இல்லையே, பின்னர் நான் எப்படி அவனுக்கு உதவ முடியும் என்று கேட்டான். உடனே கடவுள், சரி போகட்டும், இப்பொழுது நான் உனக்கு செய்த நன்மைகளுக்கு பதிலாக எனக்கு எதையாவது செய்வாயா என்று கேட்டார். உடனே தேவபக்தன், கடவுளே, இப்பொழுதே நான் செய்கிறேன், ஆனால் அதை எப்படி யார் மூலமாக செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லையே என்றான். கடவுள் அவனிடம், உன் அண்டை வீட்டான் வழியாக அதைச் செய், நான் அதை பெற்றுக்கொள்கிறேன் என்றார். இது ஒரு கற்பனை கதைதான். ஆனால் இது சிலருடைய மனநிலையை வெளிப்படுத்துகிறது. நாம் தேவனிடம் எத்தனையோ நன்மைகளை பெற்றிருக்கிறோம். ஆனால் தேவையில் உள்ள மக்களுக்கு நன்மை செய்ய மறுத்து விடுகிறோம். ஒருபுறம் கடவுள் நமக்கு நன்மை செய்ததற்கு நன்றி கூறிக்கொண்டே, மறுபுறம் எனக்கு யார் நன்மை செய்தார்கள் என்று கூறிக்கொண்டு யாருக்கும் எதையும் செய்யாமல் காலத்தை கடத்துகிறோம். இது தவறு. நமக்கு நன்மை செய்யாதவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். ஒருவர் உதவி பெற தகுதியாக இருக்கிறாரா என்பதை அல்ல, உதவி பெற வேண்டிய நிலையில் இருக்கிறாரா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்பக் கொடுப்பார் என்றுதானே வேதமும் நமக்கு கூறுகிறது. தேவைப்பட்டவர்களுக்கு நாம் உதவி செய்வோமா?